ஐயோ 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 ஐயோ, அழுவாத அழுவாத, என் தங்கம் என் குஞ்சு என் பவுனு, அழுவாத கண்ணு.
அம்மா
டேய் டேய் நீ வெந்து போன மூஞ்சா என் பையன் வேற அழுகுறான்டா.
சாவலா முன்னே இருக்குது.
கண்ணேதா நான் நான் சொல்ற ஐடியா வா. சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த தென்னந்தோப்புல பாரு கிணறு இருக்குது, போய் சாவு சாமி. என்ன யாரு வேணான்னா
ஐயோ எனக்கு சுண்டலி வேணும்.
சுண்டெலியா?
அட சுந்தரி,
ஏ அவ்வளவு கேக்குறான் வீராசாமி விடமாட்டான்.
எந்த வீராசாமிடா
கண்ணு
பக்கத்து வீட்டு சுந்தரி
போத்துறா.
அபிமன்னா அவன் இறந்தாரப்பா.
அம்மா கானகத்திலே வேட்டையாடி திரும்பி வரும் பொழுது உன்னுடைய பாதம் காணலாம் என்று அவளாக வேணாக வேக வேகமா ரதத்தை ஓட்ட நானும் மந்திரியும்
மா வேகமா ஓட்டணும். அந்த முந்நூறுரூவா கொடுத்து நாங்கள் போகிறதுக்குள்ள
நேரம் ஏன்டா இப்படி?
கை எங்க வருதோ தெரியாதுடா.
அம்மா கடமறை கானகத்துல இந்த லிகிதத்தை கண்டு எடுத்தேன்.
ஆ
யாருதான் நம்மளுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது மாமா மாமா என்று சொல்லி முதல் தலைப்பே மாமா என்று ஆரம்பித்தார்.
ஆமா, உன் மேல இருந்து ஏக்கம் முடிச்சிட்டு இருக்கிறான்.
கமலசுந்தரி என் மாமா மக, மாமா என்னை வந்து எப்படியாவது திருமணம் செய்தால் செய்யுங்க, இல்லைன்னா சுக்லாதேவி இந்த சூரிய பகவான் உதயம் முன்பதாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கொடியோட மகன் லக்னகுமாரனுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி தருவாங்க, எங்க அப்பா நிச்சயம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி லிகிதம் அனுப்பியிருக்கிறான்.
ஆமா ஆமா. டேய்
அதானே.
நான் வந்தா பாப்பேன், இல்லைன்னா அக்னி தீ மூட்டி நான் அக்னி அதாவது அக்னி தீ மூட்டி அந்த நெருப்புல உளுந்து என் உயிரை மாத்திக்கன்னு எழுதிக்கிறான்.
ஆ ஆ ஆ
டேய் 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 நம்பலாமா?
நான் என்ன பண்ணட்டும்?
அழுவாரா அடியா அழுவா, அவன் அழுவான்னு சொல்லுமா.
அழுவாத, நான் இருக்கிறேன், அழுவாத.
நீ என்ன பண்ணலான்னு நினைக்கிற?
பவுடர் பூரா பாடி பண்ணிட்டுறாதா அம்மா.
கண்ணே, இது நீ இந்த பேச்சு நான் நம்பணுமா?
நான் ஐயோ அது கோபால் மேல சத்தியமா?
எதுக்கு அவன் செத்த பொண்ணியாச்சு, அவன் மேல எதுக்கு சத்தியம் பண்றான்?
ஐயோ அம்மா
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பேச்சு அப்படியே.
அம்மா நான் மாண்டாலும் மாண்டிடுவேன் கமலசுந்தரி மடி மேல.
ஏய், என்னடா உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா?
ஆமா
ஒரு காலம் எங்க அண்ணன் மட்டும் பிள்ளை அப்படி பண்ண மாட்டான். எப்படிப்பா? ஆ
அம்மா நான் செத்தாலும் செத்துருவேன் என் சுந்தரி மடி மேல.
ஆயா ஒரு காலம் எங்க அண்ணன்
அம்மா நான் மாட்டி நல்லா
கண்ணு
அம்மா நான் மடிஞ்சிருவேன்
என்னடா பண்ணிட்டோம்?
என் மாமா மக சுந்தரி மடி மேல படி மேல விழுந்து செத்து போயிருவேன்.
கண்ணே செல்லம், போகுதுடா, கண்ணீர் காவேரியே போகுதுடா.
ஏமா அம்மா
ஐயோ எனக்கு சுண்டல் வேணும்
சுண்டில் வேணா சொல்லுங்கன்னு இந்தாண்டதா ஏதாவது இருக்கு பிடிச்சி தரேன்.
என் பையனுக்கு கண்ணீர் காவேரியே போகுதுடா.
அம்மா. நான் ஐயோ பவுடர் தொடச்சு விடாத, நொன்னையா பிடிச்சி என்னமோ கண்ணு தண்ணி மாலை மாலையே ஊத்துற மாதிரி வந்து போ புரிய பிடிக்கிற.
அவன் எது கழுவுறான்?
எந்த அளவு நான் பெத்தமா பத்தி எரிய முடியாது அளவு அது.
ஐயோ நான் செத்து போயிருவேம்மா.
ஐயோ ஐயோ சொல்லாதடா
அவன் சாப்பிட்டு விடு, இருந்தா அரிசி மூட்டை நிறைய காலி ஆகுது.
நான் மாண்டாலும் மாண்டிடுவேன். என் மாமா மக கமல சுந்தரி மடி மேல நான் செத்தாலும் செத்துருவேன்.
மடி மேல விழுந்தீங்கன்னா அவ செத்து போயிருவா, நீ சாக மாட்ட.
கண்ணே.
நான் யாரு
ஒரு காலம் அந்த முடியாது, நடந்திருக்காது.
நான் செத்தாலும் செத்து போவேன். என் மாமா மக கமல சுந்தரி பாதத்திலே விழுந்து செத்து போயிருவேன். சுந்தரி இல்லாம ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாதுமா.
அப்புறம் அப்புறம் என்ன அம்மாலேயே பாக்குற? அப்புறம் ஏன் அப்படி ஓடு ஓடுன்னு திறக்கிற? இரு, ஒன்னு சொல்றதுக்குள்ள என்ன அவசரம்?
எனக்கு வேணும், எனக்கு வேணுமே.
கண்ணே இப்ப நீ போய் ஆகணுமா?
வேணும்னா அதான் முந்நூறு ரூபா தான்.
போலத்தோம் முந்நூறுவா முந்நூறு மானத்தை வாங்கிட்டு சனியை பிடிச்சிட்டேன்.
போயிட்டு வரேன்னு சொல்ற. வா, போ, விழுந்து போச்சு.
ஓய்
போயிட்டு வரேன்னு சொல்றேன்.
ஆமா அம்மா நீ இங்கே இரு,
ஆ?
ஆமா,
நான் போய் மாமா கமல சுந்தரியா நான் இருட்டு வர்றேன். நைட் நைட்டு தூக்கி வந்துடுறேன்.
நைட்லயே போய் பண்றோம்.
இவன் போனா எங்க அண்ணன் சும்மா விடுவாரா?
விடுவாரா?
நான் என்ன பண்ணிட்டேன்? எனக்கு கேக்குது.
அவர் சும்மா விடுவாரா? நீ போனா கூட தங்கச்சி வந்திருக்கிறா,
ஐயோ தங்கச்சின்னு ஒரு பாசத்துல
போகட்டும், எல்லாம் சும்மா எல்லாம் தூக்கியா.
ஒரு பாசத்துல ஏதோன்னு பண்ணலான்னு கூட தோணும்.
நான் என்ன பண்ணிட்டோம்?
தோணுமில்ல.
இவன் ஆர்வத்துல போய் ஏதாவது பண்ணாத பண்ணி விட்டானா
சரி வாடா.
இவன் அழுந்த சுண்ணிலே எரியுது.
என்ன இருந்தாலும்
அழுவ
கொல்லுமா அவனை.
நீ போக வேண்டாம்.
அம்மா நான் போறது யாரு போறது அப்புறம்?
மாலையில பிறந்தவன் நான் பொண்ணு, கோட்டையில பிறந்தவன் நானு, கூட பிறந்தவன் நானு. நான் போய் எங்க அண்ணன் கிட்ட சுந்தரியை பார்த்த மாதிரி உங்க மாமா பார்த்து
ஓ சொந்தக்காரி நீ இருக்கிற, உரமக்காரி நீ இருக்கிற.
ஆ யாரு பொண்ணு கொடுத்துருப்பாரு? இதெல்லாம் நடக்காது.
என்னடா ஏதோ ஒரு சொல்லிவிடு காமெடியா.
உரிமைக்காரி ஜக்கம்மா கோயிலுக்கு உரிமை அடிச்சுட்டு போகட்டும்.
டேய் அவங்க அடிச்சு விட்டு போயிட்டாங்க இருக்கிறாங்க.
எடுத்துருவாடா, உரிமை எடுத்துருவா, அடிச்சுட்டு கூட போயிடுவேன் நான்
சரி என்ன பண்ணலாம்ப்பா?
அதனால நீ போய் மாமா கிட்ட கேட்டு பொண்ணு கட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
போயிட்டு வரேன். ஆமா,
அம்மா அம்மா தாயே இதை மட்டும் செஞ்சிருமா போதும்.
அம்மா இவனுக்கு சீக்கிரமா பண்ணி வச்சுட்டா பரவாயில்ல, இவன் இருக்கிற ஆர்வத்துல ஏதாவது பண்ணாலும் பண்ணி விடுவான்.
ஏ கல்யாணம் இன்னொரு கல்யாணம் பண்ணணும்டா.
பண்ணணும், சீக்கிரம் பண்ணி வை சாமி.
சரி தங்கம், நீ போ. நான் அரை மணி நேரம் பத்திரமா இரு.
இங்க பாரு, நீ போ, யார வேணாலும் கூட்டு போ, இவனை மட்டும் கூட்டு போயிடாத.
ஆ
இல்லை இவன் தான் பொட்டி தூக்கிட்டு வரணும்.
எந்த பொட்டியா இவன் கூட போட்டு குளிர் காய்ச்சி போட்டு போயிடுவான்.
ஏய், ஆனகுந்து பட்டணத்துல எங்க அண்ணன் கொடுத்த சீர் வரிசை நிறைய இருக்குது.
நான் போய் நான் தான் ஆ அவனே பிச்சை எடுத்துக்கிட்டு தீரான்.
எப்படி
அம்மா நீ போமா, நாயிட்டு பேசாத, போயிட்டு வாமா.
சீக்கிரம் போய் அந்த
ஆ
நான் சுந்தரி செத்து போயிடுவா.
பொன் பொருளை எடுத்துட்டு வா.
பொன் பொருள் எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
ஓடியா ஓடியா போகண்ண.
கூடு நான் போயிட்டு வரட்டுமா?
எங்க அண்ணனோட ஏய் ஒன்னாங்காலம்
போறா புட்டு போடுற எடுத்தாச்சு.
ஆமா வாழலாமா சுபத்தாரியும் எங்க அண்ணனோட அரண்மனைக்கு.
சீலை மட்டும் மண்ணை வந்துச்சு அவங்களுக்கு
அம்மா,
என்னடா பொண்ணு அவசரமா பொண்ணு போறா?
என் மாமா மகன் சுந்தரி நீ பாக்குறது போறல்ல, மாமன் கொடுத்தாருன்னு சொல்லி இந்த பட்டுப்புடவை தங்கத்தால செஞ்ச பட்டுப்புடவை கொடுத்துருமா.
ஏம்மா அம்மா,
கேளுங்க ஐயா, நீங்களும் புள்ள பத்தவங்க, நானும் தான் புள்ள பத்திருக்கிறேன். இந்த பாலா பண்ண ஒவ்வொரு ரூபா கொடுத்தா மிட்டாய் வாங்கி தின்னு இப்படி பள்ளிக்கூடம் போனோம்னா சேர்த்து வச்சிருந்து புடவை வாங்கி கொடுத்துருவோம். அவங்க எடுத்து வச்சிருக்கிறான், எனக்கு கூட வாங்கி கொடுக்கல.
அது தங்கத்திலையா? அம்மா இது எங்க இல்ல, ஆண்டலூர் கேட்ல அந்த பாலத்துக்கு அடியில் கிடந்துச்சு.
போட நேரமாச்சு.
அம்மா சீக்கிரம் போயிட்டு வாம்மா.
அடி வாய்க்காலாடி
கண்ணே
அண்ணா மாயவா மதுசூதனா கோவிந்தா எம்பெருமானே
தங்கா சுபத்ரா, தங்கா தங்கா சுபத்ரா,
கோவிர்கள் கொஞ்சம் ரமணா ஐயா கோவிர்கள் கொஞ்சம் ரமணா
சொல்றேன்.
ஐயா கோவிர்கள் கொஞ்சம் ரமணா கோவிந்தா ஐயா கோவிர்கள் கொஞ்சம் மாமா
கண்ணே
நல்லா இருமா.
அடியே.
ஆஹா.
ஆயர்பாடி கண்ணானே கோபர்கள் கொஞ்சம்
நல்லா இருமா.
மாயவா மதுசூதனா கோவிந்தா எம்பெருமேன வெங்கடரமணா, உன் திருவடி பதத்துக்கு உன் தங்கையாகப்பட்ட சுபத்திரை பணிந்திருக்கிறேன் அண்ணா.
தங்க. ஆஹா. ஆஹா. தங்க, எனது அன்புக்கு உரிமையுள்ள என் அருமை தங்க சுபத்திரா என் பார்த்து பணிந்தபடியாக என்றென்ற தெற்கு சுகமாக வாழ்ந்திருப்பாய் அம்மா எக்காலமும்.
ம் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
கண்ணே தங்கா, எனக்கு என்னம்மா குறை?
எங்க அண்ணி
அண்ணியும் நல்லா இருக்கின்றார்.
ஆ என் மருமவா
லட்சுமிக்கு என்ன குறை? அனைவரும் நலமாக இருக்கிறாரம்மா, எக்குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லவா?
நீயும் உன் மகனும் நலமாக இருக்கின்றீர்களா?
ஆ நல்லா இருக்கு
சரி. ஆனா கண்ணி, இன்று உன்னை காணவில்லை காணவில்லை என்றுதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
அண்ணா. ஆ அத்தானே கேட்டேன். அதே எங்க அண்ணன் ஆயா எங்க அண்ணன் பார்த்தியா அப்ப என் மேல ரொம்ப பாசம்.
ஆனா
ஆ எங்க அண்ணனே எங்க அண்ணன் நாராயணன் தான்.
உண்மையம்மா, என் தங்கை சுபத்திரை காணவில்லையே, இன்னும் காணவில்லை என்று வழி மீது விளை வைத்து காத்து கொண்டிருந்தேன்.
ம் ம்
என் தங்கை சுபத்திரை உன்னை நினைத்து நான் நினைத்த உடனே என் முன்பதாக நிற்கின்றாய்.
ஆமா கோவிந்தா.
நீ அல்லவா என் தங்கை?
சரி. ஆமாண்ணா, இல்லைன்னு சொல்லலை, என் மேல ரொம்ப பிரியம்.
உண்மை. ஆஹா, சரி சரி,
அதனால ஆயன் இல்லை தங்கை இல்லை, தங்கை இல்லை ஆயன் இல்லை.
உண்மை அம்மா.
உலகத்திலே தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா
அண்ணா நல்லா இருந்தா இருக்கட்டும்.
கண்ணி, என்னம்மா?
என்னண்ணா வந்த நல்லா இருக்கணும்னு சொன்ன, என்ன ஒரு வரிசை பந்தல் பச்சை பந்தல் போட்டிருக்கிறீங்க, வரிசையாக வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, என்ன காரணம்?
ஆஹா கண்ணி, ஓ, கண்ணு கட்டிய தூரம் பச்சை பந்தல் போட்டு வண்ண வண்ணமான அலங்காரங்கள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறீர்கள், என்ன காரணம் கேட்கிறியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏமா இது தெரியாமையா வந்த?
ஆ
ஏமா நான் உனக்கு அழைப்பு கொடுத்தேனே, அழைப்பு இந்த நகரத்துக்கு அழைப்பு கொடுத்தேனே, வந்திருக்குன்னு.
ஆ அலப்பையும் வரல பனையோளும் வரல, பந்தல் போட்டிருக்கிற காரணம் என்ன அதை சொல்லுடா.
ஏனம்மா
அங்கெல்லாம் போகாத, இங்கே சொல்லணும்
அப்படியா? ஏமா உனக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதுண்ணா.
அட ஏமா நீ என் தங்கைக்கு
ம்
பேருங்க
அலப்பமலையா, அதாவது அளப்பமலையத்தை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய கோயில் தர்மகர்த்தா துரைசாமி ஐயாவா
அப்பா
அப்பா ஐயா அவர்கள் இந்த கண்ணனுடைய வேடத்தை பாராட்டி உரைமுறை நன்கொடை சொத்திருக்கார்கள். அவர்களும் அவர் செய்யும் தொழிலும் வெற்றிகரமான லாபம் கொடுத்து தன் குடும்பத்தை யாவற்ற பேரும் எந்த பிரமாண தங்கமாக நோயற்ற வாழ்வு குரட்டு செம்மண்டு லட்சுமி கடாட்சியத்துடன் செல்வ சிறப்போடு அனைவரும் நலமாக வாழ வேண்டும். கண்ணே கண்ணே தங்கா, யாது விஷயம் என்று கேட்கிறாயா?
அண்ணா, என்னதான் காரணம்? ஆமா
கண்ணே அரும தங்கா, அதாவது இந்த சங்கத்து பாரங்கில எனது மகள், அதாவது கமல சுந்தரிக்கும் அஸ்தாபுரத்து அரசாட்சி செய்கிற துரியன் மகன் இலக்கணகுமாரனுக்கும் எனது பெரிய கால பிரம்ம முகூர்த்த திருமணம் அம்மா.
ஆமா ஆமா,
அதுக்கு உனக்கு அழைப்பு கொடுத்தேனே, இன்னும் வரவில்லையா? ஏன் தெரியாத போல கேட்கிறாய்?
இங்க வாணா, நீயே குறும்புக்காரன், விளையாட்டு புத்தி, குறும்புக்காரன் விளையாட்டு புத்தி, தங்கச்சிக்கிட்டே விளையாடுறாரு பாத்தியா?
ஏமா ஏமா என்னம்மா சொல்ற? ஆஹா,
இது நியாயமா?
ஏமா என்னம்மா பேசுற?
இது விளையாட்டு நேரமா? இது
ஏமா இதுல என்ன விளையாட்டு? திருமண காரியங்கள் தடபுடலாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து வருவார். இதுல என்னமா விளையாட்டு?
இது நெசமா பொய்யா?
ஏமா இங்க போட்டீங்க பச்சை பந்தல பார்த்து கூட உனக்கு தெரியவில்லை.
இது உண்மைதான்.
இங்க பந்தல வாழை மரம் எல்லாம் கட்டிருக்கிறது, இது கூட தெரியவில்லை. நான் சொல்வது விளையாட்டாக சொல்கிறேன்.
இது நினைச்சது சரியா போச்சாயா?
ஏமா ஏமா அப்படி கேட்கிற?
கண்ணா, உரிமைக்காரி நான் இருக்கேன், ஆட்டோனுக்கு கொடுக்கலாம் பொண்ணு, சொந்தக்காரி நான் இருக்க, நீ மாட்டானு கொடுக்கலாமா பொண்ணு?
சரி சரி. ஏமா
சொந்தக்கு நான் இருக்க, என் மகனுக்கு லக்கு அபிமன்னனுக்கு கமல சுந்தரிய பொண்ணு கூட நான் கேட்க வந்திருக்கிறேன்.
ஏமா இருமணியே விளையாட்டு பேசிட்டு இருக்கிற அதெல்லாம் போகட்டும். உங்க அண்ணியார் உனக்காக சீதாமர பட்டு புடவை எடுத்து வச்சுக்கிறா. நீ உடனே இதெல்லாம் கட்டி அவ தெரிஞ்சு விட்டு அந்த சீதாமர பட்டு புடவை கட்டிட்டு வா. இன்னும் கல்யாண வேலை நிறைய இருக்குதுமா, வாமா போலாம்.
அண்ணா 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 வேணா, விளையாட வேண்டாம்.
ஏமா
என் மகனு அபிமன்னனுக்கும் உன் மகனுக்கு சுந்தரிய பொண்ணு கேட்க வந்திருக்கிறேன், பொண்ணு கொடு.
தங்கா என்ன விளையாடுகிறாயா?
ம், நெசமதானா?
ஏமா ஏமா நல்லா கேளுங்க, பெரியவர்களை நல்லா கேளுங்கப்பா. ஏமா கேளுங்கம்மா, கல்யாண வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறா என் தங்கச்சி.
ஆ ஆ,
ஏமா உனக்கு என்ன சித்தம் கலங்கி விட்டதா என்ன?
உனக்கு தான் கலைஞர் இருக்குது, எனக்கு கலங்கல.
கல்யாண வீட்டுல வந்து தங்கை பெண் கேட்கிறாளே.
சொந்தக்காரி நான் இருக்கேன், நீ மாட்டான பொண்ணு கொடுக்கலாமா?
சரி, உண்மை
கூடி பிறந்த கூட்டுப்பால் உண்ணும், சேர்ந்து பிறந்த சேனுபால் உண்ணும்.
உண்மை
ஆயன் இல்லை தங்கை இல்லை, தங்கையில் ஆயன் இல்லை.
உண்மைதான்
ஆணுகுத்தி பட்டினியை பரிசாக கொடுத்து திருமணம் செய்து வைத்த அப்பவும் வந்து கொண்டே இருப்போம், போய் கொண்டு இருப்ப.
உண்மை.
என் மேல பாசத்தோட இன்னைக்கு கேட்க வந்திருக்கிற பொண்ணு கொடு.
ஏமா ஏமா நீ என் தங்கை இல்லை என்பதை யார் மறுத்தா?
ம்,
உனக்கு மகன் வாலிப வயதிலே ஒரு மகன் இருக்கான் என்று நான் யார் மறுத்தா? என் வீட்டிலே எனக்கு மகள் இருக்கிறார் என்பதை யார் மறுத்தா? முறை மாப்பிளையும் இருக்கிறார், முறை பெண்ணும் இருக்கின்றார். இதில் என்று நானும் சொல்லவில்லையே.
உனக்கு அவனுக்காக பிறக்க வச்சது மகன் மகளுக்காக என் மகனை பிறக்க வச்சது நாம பொண்ணு கொடுக்குற முடியுமா முடியாதா?
இதெல்லாம் சரிதாம்மா.
முடியுமா முடியாதா?
ஏம்மா இதெல்லாம் சரிதான். முறை மாப்பிள்ள நான் ஏன் வீட்டு இருக்க மாட்டானுக்கு எப்படி அதான் வெத்தலை தாமம் பெறலான்னு நீ கேக்குற.
ஆமா சொல்லு.
அம்மா இங்க வாம்மா. உன் வீட்டுல ஒரு பெண் இருந்தா, என் வீட்டுல ஒரு பையன் இருந்தா, தங்கச்சி கேட்க பெண்ணு கேட்காம அண்ணா என் பிள்ளைய கட்டி போட கையை பிடிச்சு கூட்டு வந்து விட்டுட்டு போவியா?
ஆ யாரு அப்படியே சொந்த பந்தம் தாய் மாமா அக்கா தங்கை கேட்டுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
என்னம்மா பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற?
அது தெரிஞ்சுக்க, என்ன கேட்காதே பொண்ணு கொடுத்துட்டு.
அப்படியா? ஏமா எனக்கு ஆத்திரம் இப்படி பேசாத.
ஆ
முறை மாப்பிள்ளை இருக்கிறா என்ன செய்யணும்? ஏமா இங்க போறோமா? ஏமா நல்லா கேளுங்க. பெண் இருந்தா பெண்ணு கேட்க மாப்பிள்ளை வீட்டார் வரணுமா, இல்ல பெண்ணு வீட்டார் போய் மாப்பிள்ளை கேட்கணுமா? சொல்லுங்கம்மா.
ஆ நாங்க தானே கேட்குறோம்.
கேட்கணுமில்ல? கேட்கணுமில்ல?
இப்ப வந்து கேட்டா எப்படி?
எப்ப கேட்கறது?
ஓய் ஆமா, உங்க அண்ணன் உங்க அண்ணன் உன் பிள்ளை கொடுக்கணும், உங்க அண்ணன் கேட்காத பிள்ளை கொடுத்துருவேன்.
விடிஞ்சா தாலி கட்டுவது.
அதே எப்படி கேட்கலாம்?
அது மாதிரி என்ன கேட்கணும் எங்க அண்ணன். ஆ நல்லா இருக்குதாயா உன் நாயா?
இந்த சட்டு நேரத்தில் பிரம்ம
ஆ கேளுங்க ஐயா, நல்லா கொடுக்க முடியுமா முடியாத?
ஏமா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் நடக்க போகின்றது.
நேரம் ஆகுது.
வந்து திருமணத்தை கலந்து கொண்டு மணமக்களை ஆசீர்வாதம் செய்து வயிறார சாப்பிட்டு போமா வாமா.
தெங்க வரல உனக்கு, உங்க வீட்டுல வந்து தெங்க வரல, உரிமை கொண்டாடு வரல, உன் சொத்துக்கு வரல, சுகத்துக்கு வரல, உன் உன் உன்னோட தங்க துபாபரியில இருக்கு பொன் பொருள் எனக்கு தேவையில்லை. எனக்கு பொண்ணு கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏமா இங்க வா.
ஆ
நீ என்னிடம் வந்து அண்ணா உன் மகளை கமலசுந்தர என் மகனுக்கு அபிமன்யுக்கு பெண் தருங்கள் என்று என்னை ஒரு முறையாவது கேட்டாயா?
ஆ யா தெரியாது உனக்கு?
கேட்டாயா? கேட்டாயா இல்லையா?
யா தங்கச்சி பையன் இருக்கான்னு உன் நினைப்பு இருக்குது இல்லையா?
கேட்பதற்கு பதில் கேட்டாயா இல்லையா?
யாரு அது நேரம் வரும்போது கேட்கலாம்.
கேட்டாயா? ஏன் கேட்கல?
நேரம் வரும்போது அவன் பதினாறு வயசு வாழும் ஆகட்டும் அப்படின்னு தான் நானும் இருந்து வருதி இருந்தேன். பொண்ணு கொடு.
சரிதா, நீ பெண் கேட்பாய் பெண் கேட்பாய் என்று என் மகள் வயதுக்கு வந்தவளை வீட்டில் வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்ப்பேனா?
ஆ வச்சிருக்கணும் வச்சிருக்கணும்.
முடியாதம்மா, முடியாது.
ஆ
ஒரு காலம் முடியாது. தங்கை இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் சரி, முறையா வந்து பெண் கேட்டிருந்தால் பெண் கொடுக்க மறுக்க மாட்டிருக்கேன். ஆனா நீ பெண் கேட்க கொடுக்க வரவில்லை. துரியன் வந்து பெண் கேட்டான், வெத்தலை தாமரம் பெற்றேன்.
யா கூட பிறந்தவனு மரியாதை கொடுக்குறேன்.
ம்
ஏயா கூட பிறந்த அண்ணனான மரியாதை கொடுக்குறேன். மரியாதை கெட்டு போயிடும். பொண்ணு கொடுக்கலன்னா வார்த்தைகள் எங்கேயோ போயிடும்.
தங்கா, என் கூட பிறந்தவன்னு சொல்லி இவ்வளவு நேரம் வாய்விட்டு பேசி கொண்டிருக்கிற. கல்யாண வீட்டுல வந்து பெண் கேட்டது பெரும் தவறு. வேற ஒரு இருந்தா இன்னும் சுலோசன சக்கரத்தோட சிரத்தை அறுத்து கடலை தூக்கி எறிஞ்சிருப்பேன்.
இருக்கிற கருவாயா ஏ போடா கருமூஞ்சி பையன், மாமியான பெண்டான மத்தால அடிபட்டவன், ஆயிரம் வீட்டுல கோபிதுல வெண்ண திருடி அடிபட்டு வந்து இவனுக்கு வெக்கமில்ல மானமில்ல.
ஏய் தங்கா, என்ன பேசுற?
வேற கண்டனன்னு பொண்ணுங்க வந்து ஒரு பொட்டை புள்ளி கேட்கணும்னு இவனுக்கு சந்தோஷமா கொடுக்கலாம். உனக்கு வெக்கமில்ல.
அரிசி மானம் கட்டவளே, எனக்கு என்ன வார்த்தை பேசுகிறாய்?
ஏ இருக்கிறா ஏய்
உன் வீட்டிலே பெண் கொடுத்த என் மகளை கொடுத்தா என் மகளை எப்படி வாழ வைப்பாய்?
என் வாழ பின்னாடி.
ஆனா உன் கணவன்மார்கள் ஐவர்களும் காடு நாடு நகரத்தில் இருந்துட்டு பஞ்ச பரதேசிகளை காட்டு வனவாசம் வாழ்கிறா. உங்க வீட்டுல பெண் கொடுத்தா என் மக காலம் முழுக்க கண்ணீர் சிந்தி கொண்டுதான் வேதனைப்படுவா. அதற்காக பெண்ணுக்கு பெற்று வளர்த்து வச்சுக்கிறேன்.
ஓ
துரியோதனுக்கு பெண் கொடுத்தா என் மகன் காலாட்டிட்டு மூணு ஜென்மத்துக்கு சாப்பிட்டாலும் அவன் சொத்து தீராது.
அப்ப
ஆனா நாடு நகரம் இல்லாத பஞ்ச பரதேசிகளுக்கு பெண் கொடுத்தா என் மக கண்ணி வடிக்க நான் பார்க்க வேடிக்கை பார்க்க தயார் இல்லை.
அப்ப சொத்துக்கு ஆசைப்பட்டுட்ட, பணத்துக்கு ஆசைப்பட்டுட்ட.
ஓ, என் மகன் நல்லா வாழணும், என் மகன் நல்லா வாழணும்.
கருவாயா ஏய் ஏ போடா, மாமியால பெண்ண மச்சால அடிபட்டு வந்துட்ட கண்ணா.
பேசாத. அடே
திரும்ப இந்த கண்ணனா நான பேரு உலகம் என்னென்ன பண்றது நீ?
கப்பார்
ஆயிரம் வீட்டுல கோபி சிலர்கள் அடிபட்டு நீ வெண்ணெய் திருட்டு விட்டு இவனுக்கு வெக்கம் இல்லாத, சூடு இல்லாத, சொர்ணம் இல்லாத. இங்க பாரு,
தங்கா, இந்த அரிராம கண் இந்த அரிராம கண்ணனுக்கு கோபம் வராது.
உனக்கு முடியுமா முடியாதா?
என்ன பேசுறான்னு நினைத்தாயா?
உன் கோபம் எனக்கு தெரியும். போ,
தங்கை என்பதா பேச உனக்கு முடிவில் சொல்கிறேன்.
அண்ணன் பேசுறேன்.
முடிந்தா திருமணத்தில் கலந்து கொள், இல்லாவிட்டால் வந்த வழியை விட்டு வராத வழியாக ஓடிவிடு.
மரியாதை பொண்ணு கொடுக்கவும் முடியாதா?
இப்ப மரியாதை இங்கிருந்து போக முடியுமா முடியாதா?
ஏய் என்ன கூட ஆயிரம் தப்ப பேசு. என் மாலையிட்ட கணவன்மாருங்க அஞ்சு பேரும் பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்குது? உனக்கு என்ன போகுது இருக்குது?
நாடு கட் நாடு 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 கட்ட பஞ்ச பரதேசிகளுக்கு பெண் கொடுக்கமா நான் பத்து படத்து வச்சுக்கிறேன்.
ஏய்
போய் இங்கிருந்து.
பொண்ணு கொடுக்காத நான் வாங்காத போக மாட்டேன்.
ஒரு காலம் முடியாது, போவாய மாட்டாயா?
முடியாது. பொண்ணு வாங்காத போக மாட்டியா?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.